அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். யாரது நம்மளை பார்த்தே வர்றான்? ஆஹா, நம்மக்கிட்டே வந்து நின்றுட்டான் ஐயா. ஆமாம், நீ மாறு வேஷத்தில் தானே இருக்கிற? அத்தி, அதை எப்படி இவன் கரெக்டாக கண்டுபிடிச்சான்? இவன் யாராக இருப்பான்னு தெரியலையே ஐயா. ஒருவேளை பார்ட்டியோட கள்ளக்காதலனா இருப்பானோ? ஆமாம், நீங்கள் யாரு? நீ எனக்காக தானே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க. ஒருவேளை நம்ம பார்ட்டியோட பொண்டாட்டியை ஃபாலோ பண்ணுறவனா இருப்பானோ? அதான் என்ன யாருன்னு கண்டுபிடிச்சு லஞ்சம் கொடுக்க வந்திருக்கான். ஆஹா, பார்ட்டி வழியே வந்து மாட்டிட்டான். அப்படியே கோழி அமுக்கிற மாதிரி அமுக்கி கொண்டு போய் ஒப்படைச்சிட வேண்டியது தான். ஆமாம், நீ தானே அந்த பார்ட்டி? நானே தான் அந்த பார்ட்டி. இந்தாங்க, முதல்ல இந்த பெட்டியை பிடிங்க. என்னது, பெட்டியை நம்மக்கிட்ட கொடுக்குறான்? ஒருவேளை லஞ்சமாக இருக்குமோ? ஏன் பெட்டியை என்கிட்ட கொடுக்குறேன்னு சொல்கிறீங்க? உன்கிட்ட தான் இந்த பெட்டியை கொடுக்க சொல்லியிருக்காங்க. ஆஹா, நம்மக்கிட்ட இருந்து எஸ்கேப் ஆனவ நம்மளை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு இவனை அனுப்பியிருக்கா. ஆமாம், பயவுள்ள விஷயத்தை சொல்கிறதுக்கு என்ன கூச்சப்படுறான். ஆஹா, பெட்டின்னு சொல்கிறான், கரெக்டாக மாறுவேஷமான்னு கேட்குறான். உள்ள என்ன இருக்கும்? பாம் எதுவும் வச்சிருப்பானோ? ஆளை பார்த்தாலே ஒரு மார்க்கமாக இருக்கானே ஐயா. சரி, அந்த ரகசிய கோடு வேடை சொல்லுங்க. என்ன அது ரகசிய கோடு வேடெல்லாம் கேட்குறான்? வணக்கம் சார். ஆஹா, கரெக்டாக வந்துட்டான் நம்ம அசிஸ்டண்ட். ஆமாம், ஆப்ரேஷன் சக்ஸஸ் தானே? என்ன அது, நம்ம கிட்ட சொல்ல வேண்டிய பாஸ்வேர்டை அவன்கிட்ட சொல்கிறான். சரி, யார்கிட்ட சொன்னால் என்ன, பாஸ்வேர்டு கரெக்டாக இருக்கே. நாம் தேடி வந்த பார்ட்டி இவன் தான். ஹலோ, நான் தேடி வந்தது உங்களை தான். பாஸ்வேர்டும் கரெக்டாக சொல்லிட்டீங்க. இந்தாங்க, இந்த பெட்டியை பிடிங்க. என்ன அது, என்ன பாஸ்வேர்டு சொன்னோம் நமக்கே தெரியல. பொட்டியை கொடுத்துட்டு போகிறான். வந்தான், நம்மளை பார்த்து மாறு வேஷமான்னு கேட்டு ஒரு குண்டை போட்டான். அப்புறம் என்னடானா ரகசிய வார்த்தையை சொல்ல சொன்னான். ஆப்ரேஷன் சக்ஸஸ் தானேன்னு உங்ககிட்ட கேட்டதும் வெரி குட்னு சொல்லி பொட்டியை கொடுத்துட்டு போய்கிட்டே இருக்கான் ஐயா. பொட்டியை திறந்து பாரு, உள்ளே என்ன இருக்குன்னு தெரிஞ்சா அவன் யாருன்னு நமக்கு தெரிஞ்சிடும். எப்பா, எனக்கு எதுக்கு விஷப்பரிச்ச? உள்ளே ஏதாவது பாம்பு கீம்பு இருந்து
திறக்கிறப்ப வெடிச்சா நான் போய் சேர்ந்துருவேன் ஐயா.
உனக்கு பயமாக இருந்தா பொட்டியை என்கிட்ட கொடு, நான் திறக்கிறேன். சரிப்பா சரிப்பா, இரு, நான் கொஞ்சம் தூரமாக போய் நின்றுக்கிறேன். இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.